இந்தியா, ரஷ்யா, சீனா மூணு பேரும் சேர்ந்து ஒரு பக்கம், நம்ம அமெரிக்க ட்ரம்ப் இன்னொரு பக்கம். திடீர்னு ட்ரம்ப் ஏன் இப்படி யூ-டர்ன் அடிச்சார் தெரியுமா? சில மாசங்களுக்கு முன்னாடி ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 50% வரி போட்டார். இது ரொம்ப அதிகம்னு இந்தியா சொன்ன போது அவர் கேட்கல. நம்ம பிரதமர் மோடி உடனே அமெரிக்காவை விட்டுட்டு ரஷ்யா, சீனா கூட கைகோர்த்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் SCO மாநாட்டுல கலந்துகிட்டாரு. இந்த போட்டோவை பார்த்ததும் ட்ரம்ப் ட்விட்டர்ல நம்ம இந்தியாவை சீனா கிட்ட இழந்திட்டோமோன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி புலம்பின ட்ரம்ப் இப்போ மீடியா முன்னாடி நான் எப்பவும் மோடியோட நண்பர்தான், அவர் ஒரு சிறந்த பிரதமர்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கினது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் வரி போட்டேன்னு சொன்னாரு. ஆனா இப்போ இந்தியா அமெரிக்கா உறவை எப்பவும் புதுப்பிப்பேன்னு பல்டி அடிச்சிருக்காரு. இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம் இந்தியாவோட பவர். நம்ம மோடியோட ஒரு போட்டோ அமெரிக்க அதிபரோட தூக்கத்தையே கெடுத்து அவரை இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்க வச்சிருக்குன்னா இந்தியா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவை பகைச்சிக்காம இன்னொரு பக்கம் உலக நாடுகளோட உறவையும் பலப்படுத்துறது தான் நம்ம ராஜதந்திரம். இந்த மாதிரி யூ-டர்ன் அடிச்ச ட்ரம்ப பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.